Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ராஜியும் ராஜியோட ஃப்ரெண்டும் காலேஜுக்கு போறதுக்காக பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க நம்ம kathir சைக்கிள தன்னோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு வராப்ல. அப்ப ராஜியை பார்த்த உடனே கதிரோட ஃப்ரெண்டு சைக்கிள்ல இருந்து இறங்கிட்டு, இங்க பாரு தங்கச்சி நிக்கிறாங்க, நீ தங்கச்சியை சைக்கிள்ல அழைச்சிக்கிட்டு காலேஜுக்கு போ, நான் பஸ்ல வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. ஆனா இப்பதான் கதிரும் ராஜியும் சண்டையில இருக்காங்க இல்லையா, அதனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற மாதிரியே பேசுறாங்க. இந்த சைக்கிள் எல்லாம் என்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி raaji சொல்ல, kathir அதுக்கு அன்னைக்கு மட்டும் ஒடியாந்து முன்னாடி ஏறினியே அப்படின்னு கேட்க, ஆமா மனுஷன் ஒரே மாதிரியே இருக்க மாட்டேங்கிறான்ல, அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி raaji சொல்ல, இப்படியே வாக்குவாதம் பெருசா போகுது. ஒரு வழியா வாக்குவாதம் முடிஞ்சு நம்ம kathir தன்னோட ஃப்ரெண்டையே கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறாப்ல. இங்க வீட்டுல காமிக்கிறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம pandiyan மாமாவோட பிறந்த நாள் வருதாட்டுக்கு. அதுக்காக gomathi தன்னோட தம்பியை கூப்பிட்டு கோயில்ல என்னென்னலாம் செய்யணும், பொங்கல் போடணும், அதை பண்ணணும், சா அபிஷேகம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற thangamayil இருந்துகிட்டு இந்த வருஷம் மாமாவோட பிறந்த நாளை கேக்கு வெட்டி பெருசா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா த raaji ஆனா gomathi இருந்துகிட்டு இல்ல இல்ல மாமாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனா thangamayil நேரா போயிட்டு நம்ம meena கிட்டயும் raaji கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றாங்க. ராஜியும் மீனாவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே உட்காந்து வீட்டில் சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பழனி, அப்புறம் வந்து kathir, raaji, senthil எல்லாருமே சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம pandiyan உள்ளார வர்றாப்புல. அவர் வர்ற சவுண்டை கேட்டு உடனே சீட்டுக்கட்டை எல்லாத்தையுமே மறைச்சிடுறாங்க. நம்ம pandiyan வந்த உடனே meena, raaji அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் pandiyan பேசாம இருந்தாப்ல இல்லையா, இப்ப பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நேத்தே நம்ம meena வந்து pandiyan மாமாவை சமாதானப்படுத்திட்டாங்க இல்லையா. ஸோ இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.